எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வரகரிசியும் துவரம்பருப்பும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு அரைக்கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கலாம். எப்போவுமே சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வரகரிசியை ஓவர் நைட் ஊற வைக்கணுங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். ஸோ இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை இந்த வரகரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். நம்ம ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தெளிய இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நான் நைட்டு ஊற வைக்கிறேன். இதை மறுநாள் காலையில் சமைச்சு லஞ்சுக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போது மறுநாள் காலையில் நல்லா ஊறி இந்த வரகரிசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக வச்சிடலாம். தண்ணியை வடித்து தனியாக வச்சிடலாங்க. இது கூட ஈக்குவலாக நான் வந்து துவரம்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. துவரம்பருப்போட அளவு பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பம் தான். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பருப்பு ஈக்குவலாக சேர்த்து நம்ம கொடுக்கும்போது அதோட ருசியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை உங்களுக்கு நிறையா பருப்பு சேர்க்க வேணான்னா கால் கப் எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே அரை கப் அரை கப் எடுத்து செய்வேன். டேஸ்ட்டும் சரி அதோட கன்சிஸ்டன்சியும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லஞ்சுக்கெல்லாம் பேக் பண்ணால் கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த துவரம்பருப்பையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்து கொண்டு வந்தாச்சுங்க. இப்போது துவரம்பருப்பும் வரகரிசியும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வரகரிசி அரை கப் எடுத்திருக்கோம், துவரம்பருப்பு அரை கப் எடுத்திருக்கிறோம். ரெண்டும் சேர்த்து ஒரு கப் இருக்குது. மூணு கப் தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு கரெக்டாக வெந்து வந்துருங்க. இதை விட அதிகமாக சேர்க்க வேணாம். ஸோ நான் மூணு கப் அளந்து சேர்த்துட்டேன். இதில் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறோன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுக்கலாங்க. நான் வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் மல்டிகிரெயின் ஆப்ஷனில் இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது வேகிற நேரத்தில் இதுக்கு ஒரு ஃப்ரெஷ் பொடி ரெடி பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு தனியாக இருக்கும் இல்லையா மல்லி, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். நான் எடுத்திருக்க இந்த ஒரு கப் அளவுக்கு தான் சொல்கிறேங்க. அரை ஸ்பூன் தனியாக நல்லா இந்த எண்ணெயில் வதங்கினதும் மூணு காஞ்ச மிளகா காரத்துக்கு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காய் இருக்கும் இல்லையா அது சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்து செஞ்சாலுமே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு நிமிஷம் நம்ம இந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிட்டு ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிடலாங்க. அப்போ இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை தனியாக ஒரு மிக்சி ஜாரில் ஆறுன ஒன்றை மாற்றி நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இதை பொடிச்சிட்டு வர போகிறோங்க.
இப்போ வந்து குக்கரில் வேக வச்ச வரகரிசியும் துவரம்பருப்பும் இந்த மாதிரி கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. ரொம்ப நமக்கு வந்து தளர அப்படியே தண்ணியாக பொங்கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இப்போது நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்த கொப்பரை தேங்காயும் ஆறிடுச்சு. அதையும் தண்ணி சேர்க்காம பொடிச்சு கொண்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம வந்து அரைச்சி கொண்டு வரணும். இதோட வாசனை பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக நல்லா இருக்குங்க. இது சேர்த்து பண்ணால் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கொப்பரை இல்லைன்னா ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துடணும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. ஒரு பேனில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனி குக்கிங் ஆயில் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு நடுவில் ஒரு நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாங்க. கடுகு வந்து நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு நான் பொடியாக கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். வெங்காயம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். வீக்கெண்ட் வந்துட்டதுனால வெங்காயம்லாம் காலி ஆகிடுச்சு. அதனால் வெறும் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு கொப்பரை தேங்காயும் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். அந்த கொப்பரை தேங்காய் வந்து நம்ம இது சாப்பிடும்போது கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிடலாம். வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பச்சை பட்டாணி இருந்தது, அது ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கேரட், பீன்ஸ் எது வேணால் சேர்த்து பண்ணலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மாதிரி குட்டி குட்டி செரி டொமேட்டோஸ் இருந்ததுங்க. அதையும் நான் வந்து பாதி பாதியாக கட் பண்ணி ஒரு ஆறு தக்காளி கிட்ட சேர்த்துக்கிட்டேன். இது இல்லைன்னா மீடியம் சைஸில் இருக்கிற ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா போதுங்க. வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் நிறையா சேர்த்தோன்னா அதுவும் இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே வதங்குறதுக்கு ஒரு நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். தக்காளியும் பச்சை பட்டாணியும் கொஞ்சம் சாஃப்டாகணுங்க. இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திரும்பவும் கிளறிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் சாஃப்டாக வேகணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே அந்த பச்சை வாசனை போய் கொஞ்சம் சாஃப்டாக வேகணும். கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வச்சிடலாங்க. சும்மா இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டு கிளறுனா போதும். ரொம்ப நேரம் நம்ம வதக்கணும்னு இல்லைங்க. நம்ம வதக்க ஆரம்பிக்கும் போதே நான் சைடில் வந்து வெந்நீரும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. வெந்நீர் வந்து தனியாக நம்ம இந்த மாதிரி அளந்து சேர்த்துக்கிறதுனால இந்த நம்ம செய்கிற லன்ச் வந்து தளர இருக்கும். நான் வந்து இப்போ சாம்பார் சாதம் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து நீங்கள் லஞ்சுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனாலுமே கெட்டி ஆகாமல் தளர இருக்குங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வெந்நீர் அளந்து சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்ந்து லைட்டாக சூடாகி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பும் நான் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, கொப்பரை, காஞ்ச மிளகா, தனியாலாம், அதையும் வந்து இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். எல்லாம் ஒன்று சேர கலந்தா போதும். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா நம்ம முன்னாடியே வந்து அந்த வரகரிசி, துவரம்பருப்பு வேக வச்சதெல்லாம் சேர்த்துட்டோன்னா இந்த பொடி சேர்க்கும் போது எல்லாத்துக்கூடையும் ஒன்றா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வராது. அதனால் கொதிக்கிற வெந்நீரில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற வரகரிசியை இதில் இப்போ சேர்த்துட்டு நல்லா கரண்டியில் இந்த மாதிரி மசிச்சு விட்டுறலாங்க. அப்போ தான் இந்த கொப்பரையோட ஃபுல் ஃப்ளேவர் உங்களுக்கு எல்லாம் இறங்கி நல்லா இந்த சாம்பார் சாதம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிப்புக்கு நான் வெறும் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த புளிப்பு வந்து கம்மியாக இருக்குன்னா நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம இந்த மாதிரி கலந்து விடலாம். வெந்நீர் தனியாக சேர்த்துருக்கிறதுனால இது எவ்வளோ நேரம் ஆனாலும் கட்டி ஆகாமல் தளரவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். காரம் நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டோம் இல்லையா, அதுவே கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாம்பார் சாதத்துக்கு கொத்தமல்லி சேர்த்தா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதனால ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் தூவிடலாங்க. அவ்வளோதான். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஊற வச்சு வரகரிசியை ரெடி பண்ணுறது மட்டும்தான் வேலைங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வரகரிசி சாம்பார் சாதத்துக்கு வெறும் அப்பளம் இருந்தாலே போதுமானதாக இருக்குங்க. கொஞ்சோண்டு ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து எவ்வளோ கொடுத்தாலும் ஆசையாக சாப்பிடுவாங்க. வரகரிசியில் பண்ணணும்னு அவங்களால கண்டே பிடிக்க முடியாதுங்க. என்னோட பொண்ணுக்கு இதில் கொஞ்சம் நெய் போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்குங்கிறதுனால கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நான் வந்து சூடாக இருக்கிற சாம்பார் சாதத்தில் சேர்த்து கொடுத்தேங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இது வந்து பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.